ஒரு கிரகம் திசையை நடத்துகிறார். அவர் நீசக்கோளாக இருந்து திசையை நடத்துகிறார். அந்த நீசக்கோளை மற்றொரு கிரகம் பார்க்கிறார். இப்படி ஒரு நீசக்கோளை இன்னொரு நீசக்கோள் பார்க்கிற பொழுது பலன்கள் வேறு விதமாக மாறிவிடுகின்றன. அதற்கு ஆதாரம் புலிப்பாணி தாய்மகள் ஏசல் பாடலெண் 191 பகர்கிறது. விதிநீசன் நீசன் திஷ்டி விலங்கு வகை இன்னதென்று அறியேன், முன்னால் பதினெண்பேர் செப்பு நூலை பதமறிந்து எடுத்துரைப்பாய் தாயே அதுகேள், பதியுமுண்டு நிதியுமுண்டு பாலனுக்கு சிசுவிருத்தி உரைத்தேன் கூறும், பதிக்கு எட்டோன் நிலையறிந்து பதமுரைப்பாய் மகளே அப்படிங்கிறாங்க. ஒரு நீசக்கோளை இன்னொரு நீசக்கோள் பார்த்து சம்பந்தப்பட்டவர்கள் திசை நடந்தால் ஜாதகனுக்கு வீடு, நிலம், செல்வம், புத்திரபாக்கியம் எல்லாம் கிடைக்கும். ஆனால் பதிக்கு எட்டோன் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியினுடைய நிலையை வைத்து தீர்மானித்து பலன் சொல் என்கிறார்கள். மேலும் லக்னாதிபதியை வைத்தும் பலனை தீர்மானிக்க வேண்டும்.